வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் வெய்யில் அவர்களுடைய மகிழ்ச்சியான பன்றிக்குட்டியை பார்க்க போகிறோம். இது ஒரு கவிதை தொகுப்பு. கவிதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அல்லது வெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மகிழ்ச்சியான பன்றிக்குட்டி இந்த தலைப்பிட்டதுக்காகவே இந்த கவிஞரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஆச்சரியமாக அபூர்வமாக பார்க்கக்கூடிய ஒருத்தராக இருக்கார். ஏன்னா சாதாரணமாக வந்து பன்றிக்குட்டி அப்படிங்கிறது வந்து எல்லாரும் ஒரு அருவருத்துக்கக்கூடியதா இல்லைன்னா அந்த பன்றி சார்ந்த எண்ணங்கள் அல்லது சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த பன்னிய ஒரு மட்டமான விஷயமா அல்லது அதை சாப்பிடுபவர்களையோ அல்லது அதை வளர்க்குறவங்களையோ வந்து அருவருத்துக்கத்தக்க வகையில் தான் நம்ம வந்து உலகம் இல்லை நம்ம நாட்டில் பார்க்கறது இயல்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது தன்னுடைய ஒரு கவிதை தொகுப்புக்கு மகிழ்ச்சியான பன்றிக்குட்டி அப்படின்னு பேர் வச்சதே வந்து இதை வந்து வாங்கி படிப்பாங்க, பன்றிக்குட்டிங்கிற பேர் இருந்ததுன்னா இது வந்து கவரப்படும் அப்படிங்கிற எண்ணமாவது வந்திருக்கா, இல்லை எப்படி அவருக்கு அந்த பன்றிக்குட்டியை வந்து தலைப்பாக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்ததுன்னு தோணலாம். இந்த கவிதை தொகுப்பை நம்ம மாமன்னன் படம் பார்த்துருப்போம், நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒரு விவாதத்தில் பேசுகிற மாதிரியும் இந்த புத்தகம் வந்து அதில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும், அந்த படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஆக பன்றிக்குட்டி அப்படிங்கிறது எதோட குறியீடாக இருக்குது அல்லது எப்படி பார்க்கப்படுது அணுகப்படுது அப்படிங்கிற விஷயங்களை நம்மளும் புரிஞ்சுக்கிட்டோம்னா இவர் சொல்கிற அரசியலோ இவர் சொல்கிற விஷயங்களோ நமக்கு எளிதில் புரியுமா இருக்கும். வெய்யில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்த ஒருவர் இன்றைக்கு ஊடகத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நிறைய படைப்புகளை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த கவிஞர் அப்படிங்கிற வகையில் இவரோட இந்த கவிதை தொகுப்பில் அரசியல் இருக்குது, கண்டிப்பாக அரசியல் இருக்குது. அதே இடத்துல வந்து ஒரு ஒரு மென் உணர்வு, அதாவது அந்த மென் உணர்வு அப்படிங்கிறது நாகரீகமாக அல்லது நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அந்த ஒரு எண்ணங்கள் அல்லது அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், அல்லது அவர்கள் காட்டக்கூடிய அன்போ அல்லது ஒரு கருணையோ அது எப்படி இருக்கும், அதே கிராமப்புறத்தில் அல்லது ஒடுக்கப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவங்க காட்டக்கூடியது எப்படியானதாக இருக்கும், அவங்க வந்து எதன் மேலே எவ்வளோ காதல் கொள்கிறாங்க, எவ்வளோ அன்போடு நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. நான் எனக்கு இப்போ படித்த உடனே பிடிக்கிறது ஏன்னா கவிதைகள் வந்து சாதாரணமாக தொகுப்பில் வந்து ஒரு 50 கவிதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நமக்கு அந்த நிலையில் அந்த மனோநிலையில் படிக்கும்போது ஒரு 5 கவிதைகள் பிடிச்சிருக்கலாம். அதுக்கப்புறமா படிக்கும்போது வேற ஒரு கவிதைகள் அது ரொம்ப சிறந்ததாக இருக்கே அப்படின்னு தோணலாம். அப்படி இன்றைய என்னுடைய மனநிலையில் என்ன கவர்ந்த ஒரு 2-3 கவிதைகளை நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதலாவதாக ஒரு கவிதை, அது வந்து புத்தனின் வயல் அப்படிங்கிறது. ஜெபிக்க உகந்த ஜாமங்களில்தான் சுழல் விளக்கொளிர போலீஸ் ரோந்து வருகிறார்கள். யார் நீ? புத்தனின் இறுதி உணவுக்கு வெட்டப்பட்ட பன்றி.
அருவருக்கத்தக்க மகிழ்ச்சியின் மீது வளரும் அந்த செடியை இந்த வழியில் எங்கேனும் பார்த்தாயா? இல்லை சார். எங்கிருந்து வருகிறாய்? விதியின் கைகளுக்கு மருதாணி எழுதிவிட்டு. என்ன நடந்தது? எனது 44 கவிதைகளை குடிசைக்குள் தள்ளி எரித்து விட்டனர். யார்? அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும். எங்கே செல்கிறாய்? செய்தித்தாள் வாங்குவதற்கு. பொய் சொல்கிறாய். சிகரெட் வாங்குவதற்கு. கொன்று விடுவேன், உண்மையை சொல். அருவருக்கத்தக்க மகிழ்ச்சியின் மீது வளரும் அந்த செடியை வழியில் எங்கேனும் பார்த்தாயா? இல்லை சார். ஆனால் அதில் பூத்த ஒற்றை மலர் நான் தான். இந்த கவிதை என்ன அரசியலை சொல்லுது, இல்லை இது என்ன சம்பவத்தை சொல்லுது அப்படிங்கிறது வெகு சில பேருக்கு தான் புரியுமா இருக்கும். அது ஏன் 44 அப்படின்னு சொல்கிறாரு? அப்போ அந்த 44க்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா, கீழ்வெண்மணி சம்பவம் தெரிஞ்சவங்களுக்கு 44 உயிர்கள் எரிக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஆக எரிக்கப்பட்டது, அதிலிருந்து வந்த ஒரு வித்து நான் அப்படின்னு சொல்லி இங்கே குறிப்பிடும்போது அவர் எப்படியான ஒரு விஷயத்தை கடத்துறாரு அப்படிங்கிறது. ஆக இந்த 44 என்னங்கிறது புரியாதவங்களுக்கு இந்த கவிதையை அணுகிறது கடினமாக இருக்கும். ஆனால் இவர் சொல்கிற விஷயங்களை அதற்கு என்ன பின்புலம் இருக்குது அல்லது எதனால் சொல்லப்பட்டது அப்படிங்கிறதையோ, ஒரு எண்ணிக்கை அல்லது ஒரு குறியீடு சொல்லப்பட்டிருக்குன்னா அது எதனால் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நம்ம கசக்கி அல்லது செய்திகளுக்கு பின்னோக்கி போய் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இது எவ்வளவு காத்திரமானது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். இன்னொரு ஒரு கவிதை, இது வந்து புத்தனின் வயல் அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா? இன்னொரு ஒரு கவிதை இப்போ, சுடலை மாடன் விரகம். இன்றிரவும் வருவேன், ஒரு பேயைப் போல உன் வீட்டின் கொல்லைப்புறத்தில் சங்கு பூக்களை சூடி நிற்பேன். ஒரே ஒரு வாய்முத்தம் அல்லது உன் குடிலில் வேலி முள்ளை தின்பேன். சாமக்கொடையில் பலியாக போகும் இளங்கிடாய் நான். கடந்த காலத்தில் ஒரு வெட்டுண்ட தலையை வைத்து சிறுவர்களாய் நாம் விளையாடினோம். தலையற்ற ஆடு தள்ளாடி நடந்த பாதையில் நாம் நடந்தோம். இரத்தம் சூடும் பனிக்குளிருமான அந்த இரவு உனக்கு நினைவிருக்கிறதா? தேரலும் சீரியாழும் காட்டுத்தேனும் எரி நிலவும் நினைவிருக்கிறதா? நம் காமத்தின் மீதிருப்பதோ சாவின் கிரீடத்திற்கு ஒயிலாக பொருந்தும் ஒரு கூகையின் இறகு. என் எலும்புக்கும் தசைக்கும் துடிக்குருதிக்கும் நீ வேண்டும். கூகை குழறும் நல்முகூர்த்தத்தில் நம் வியர்வையால் இந்த இரவிற்கு உப்பிடுவோம். சுடரை கொல், தாழை உடை, படி தாண்டு, சாமம் துள்ளி வருகிறது, மறிக்கொழுந்து காற்றில் நிறைகிறது ராப்பூவே அப்படின்னு சொல்லிட்டு இதில் நாம் கண்டடையக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கும்போது இவரோட படைப்புகள்லையுமே அந்த தமிழ் அப்படிங்கிறது வந்து தனித்துவமான ஒரு தமிழ். இந்த தமிழ் வந்து கலப்படமற்ற ஒரு சுத்தமான அல்லது ஒரு நம்ம முன்னாடி இன்னொரு கவிஞருக்கு சொன்ன மாதிரி ஒரு பாடன் பாடினி அப்படிங்கிற வகையில் எழுதக்கூடிய ஒரு கவிஞராக, சங்க இலக்கிய பாடல்களுக்கு ஒப்பான ஒரு தமிழில் எழுதக்கூடிய ஒரு கவிஞராக வெய்யில் தெரிகிறாரு. இன்னொரு கவிதை, அது எப்படியான ஒரு உணர்வை சொல்லுது அப்படிங்கிறத கவிதையை வாசிக்கும்போது புரிஞ்சுப்பீங்க. நாள்பட்ட புண்ணுக்கு மருந்தாக்க தொட்டாச்சினுங்கி செடியை தேடி வந்திருந்தாள். பூத்திருக்கும் புதரை வேரோடு பிடுங்க வேண்டும். மழையில் நெகிழ்ந்திருக்கிறது வேர். மனம் கொள்ளாமல் அதன் ஒவ்வொரு இலைகளாக தொட்டு மூடச் செய்தாள். ஐயோ, செந்நீல புள்ளியிலிருந்து வெடித்து சிதறும் விண்மீன்களை ஒத்த இந்த பூவை நான் எப்படி அணைப்பேன்? சினுங்கியின் வேர்களில் சாயையில் தொட்டு தொட்டு என் புண்களை கண்மூடச் செய்யும் விரல்கள் உங்களிடம் உண்டா அப்படிங்கிறது. ஆக ஒரு தொட்டாச்சினுங்கி செடி, அதை கொய்து வர வேண்டும் என்றாலும் அவளுடைய மனது எவ்வளவு எளிதான, அதாவது எளிமையானதாக இருக்கு அப்படிங்கிறதும், அவளுடைய உணர்வுகள் எவ்வளவு மென்மையானதாக இருக்கு அப்படிங்கிறதையும் காட்டுற மாதிரியான ஒரு கவிதை. இந்த கவிதைகள் வாசிக்கும்போது வாயும் மனமும் நிறைந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய அல்லது அப்படியான ஒரு பரவசத்தை கொடுக்கக்கூடிய கவிதைகள் இந்த கவிதைகள் அனைத்துமே. ஆக வெய்யிலுடைய கவிதைகளை, இந்த மகிழ்ச்சியான பன்றிக்குட்டியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.